கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் உபாகமம் 33ஆம் அதிகாரம் 29வது வசனம். உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உனக்கு சகாயம் செய்யும் கேடகம். சர்வ வல்லமை உள்ள தேவன் moses ஐ கொண்டு isreal ஜனத்தை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு செங்கடலை பிளந்து வழி நடத்தி வருகிற காலத்தில் முடிவாக அவர்கள் கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்பாக moses மரிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுவதனால் moses இன் தன்னுடைய இறுதி நாட்கள்ல அவர் இஸ்ரவேலர் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு கோத்திரம் கோத்திரமாக தேவன் சொன்னபடியே அருமையான moses ஆசீர்வைத்து வருகிற வேளையில் முழுமையாக ஆசீர்வைத்து முடித்த பிறகு மொத்த இஸ்ரவேலர்களையும் பார்த்து, நீ யார்? நீ பாக்கியவான், நீ பாக்கியவான், உனக்கு அவர் சகாயம் செய்யும் கேடகமாயிருக்கிறார். சகாயம், உதவி, பயங்கரமான உதவி செய்யும் கேடகம். அதனாலதான் எமோரியர், எபூசியர், கிர்காசியர், பாசானியர் எல்லாரையும் இஸ்ரவேலர்கள் எந்த ஒரு உலகத்தில் இருக்க பட்டயத்தினால என்ன ஆகல, வீழ்த்தவே இல்லை. isreal தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்ததினாலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே அவர்களுக்கு அவ்வளவு பெரிய கேடகமா இருந்தார். பாதுகாப்பை அவ்வளவு தந்தார். சகாயம் செய்யும் கேடகம். எந்த தேசத்துக்கு கடந்து சென்றாலும் அந்த தேசங்கள்ல இரக்கத்தை கிடைக்க பண்ணினார். அந்த தேசத்துக்கு இவர்களை வழிநடத்தி வருகிற தேவன் செங்கடலை பிளந்து நடத்தி வந்த தேவன் என்கிற பயத்தை கொண்டு வந்தார். எல்லாவற்றையும் கொண்டு வந்து ஆசீர்வைத்தார். ஆகவேதான் இங்க சொல்லுகிறார். ஏன்னா moses இன் காலம் முடிகிறது. இந்த ஜனங்கள் அடுத்து திகைத்து உட்கார்ந்திருப்பாங்க. யோசுவா முத கொண்டு திகைத்து தான் உட்கார்ந்திருப்பார். அப்படி உட்கார்ந்துட கூடாதுங்கிறதுக்காகத்தான் தேவன் என்ன பண்ணுகிறாரு, moses இன் வழியாய் தைரியப்படுத்துகிறார். உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும், இதுவரைக்கும் உனக்கு உதவி செய்த கேடகம் இனியும் உன்னோடு தான் இருக்கிறார். அவர் எல்லாவித உதவியும் செய்வார். அவரை விட்டு மாத்திரம் என்ன ஆயிராதீங்க, எந்த பக்கமும் திரும்பிராதீங்கிற ஒரு காரியத்துக்காக உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் அடுத்து மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. மகிமை பொருந்திய பட்டயம் என்பது இந்த உலகத்துல இன்னைக்கு வரைக்கும் நிறைய வரலாற்றுகளை எடுத்த சுவடுகளை வச்சிருப்பாங்க. அது அந்த காலத்து ராஜா போர் புரிந்த அந்த வாள், அவர் அநேக தேசத்தை வெற்றி பெற்று வந்த உடனே அந்த வாளை என்ன பண்ணாரு, அடையாளமாக வைத்திருந்தார். அதை இந்நாள் வரைக்கும் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் அந்த போரில் வெற்றி அடைந்த அந்த கேடகம் இது, அவர்கள் பயன்படுத்தின பொருட்கள் இதுன்னு வச்சிருப்பாங்க. அது மாதிரி மகிமை பொருந்திய பட்டயம் அந்த காலத்தில் இல்லை, இன்று வரைக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஒரு மகிமை பொருந்திய பட்டயம் இருக்குது. அது இயேசு என்னும் நாமம்.
அன்னைக்கு அந்த பட்டயம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்கிற நாமத்திலே இருந்தது. அது எப்படி இருந்தது? எல்லா தேசங்களையும் முறியடித்து வந்த நாமம் அந்த கர்த்தருடைய நாமம் என்பது. சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். அந்த நாமத்தை கண்டால் யாருக்கும் என்ன ஆயிரும், ஒரு பயம் வந்துடும். அந்த நாமத்துக்கு பயந்துதான் வாழணும். அவ்வளோ பெரிய நாமம். இன்றைக்கு அது எப்படி இருக்குது? இயேசு என்னும் நாமமா இருக்குது. அந்த இயேசு என்னும் நாமத்துக்கு என்ன ஆகுது? பேய்கள் அலறுது, நோய்கள் தீருது. படித்தோம்ல, துள்ளுதையா உம் நாமம் சொல்ல சொல்ல, நோய்கள் மறையுதையா உம்மை நோக்கி பார்த்தாலே, பேய்கள் அலறுதையா உங்க நாமம் சொன்னாலே. இயேசுவின் நாமம் அவ்வளோ பெரிய வல்லமை உள்ள நாமம். எவ்வளோ பெரிய சோர்வு, அசதி, பலவீன நேரத்துல உடல்லாம் சில சமயம் எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்குலாம் சோம்பேறித்தனத்துல அப்படியே படுத்தே கிடங்கெல்லாம் இருக்கும். அந்த நேரத்துல இயேசுவின் நாமத்தினாலே அப்பாலே போ என்று சொல்லி பாருங்க, சோர்வுகளெல்லாம் நீங்கி விடுதலை பெறுவீர்கள். உங்களை அசத்துகிற எந்த ஒரு அந்நிய காரியங்களினாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது. இயேசு என்னும் நாமம் அவ்வளவு வல்லமை உள்ள நாமம், மகிமை பொருந்திய பட்டயம், சர்வ வல்லமையுள்ள தேவன் அத்தனை வெற்றிகளை இஸ்ரவேலுக்கு தந்தார். அந்த பட்டயமே யாரு? சேனைகளின் கர்த்தர் என்கிற நாமமுடையவர். அதுபோல கர்த்தர் உங்களுக்கும் இந்த மாதத்திலே சகாயம் செய்யும் கேடகமாகவும் மகிமை பொருந்திய பட்டயமாகவும் இருப்பார். நம்முடைய கரங்களிலும் ஒரு மகிமை பொருந்திய பட்டயம் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்தவித சோர்வான நேரத்திலையும் பலவீன நேரங்களிலும் இந்த பரிசுத்த வேதாகமத்தை வாசித்தும் நீங்க வெற்றி பெறலாம். இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்க வார்த்தையின் அர்த்தத்தை ஊழியக்கார்ட்ட கேட்டும் நீங்க வெற்றி பெறலாம். அவ்வளவு பெரிய மகிமை பொருந்திய பட்டயம், இன்னைக்கு வரைக்கும் உலகத்தை ஜெயித்த பட்டயம், அருமையான பரிசுத்த வேதாகமம். இதை படிக்கிறவர்கள் தங்களுடைய இருதயத்தில் போராடுகிற எத்தனையோ எண்ணங்களை ஜெயித்து விடுகிறார்கள். தேவையற்ற அந்தகார கிரியைகளை ஜெயித்து விடுகிறார்கள். பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள். என் இயேசு என் பாவங்கள் முழுவதையும் மன்னித்து விட்டார், இனி நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே என்கிற நிச்சயத்தையும் இந்த பட்டயத்தின் வழியாய் பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த பட்டயத்தை எடுத்து வாசிக்கிறவர்கள், இந்த பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து வாசிக்கிறவர்கள் உலகத்துல ஜெயித்தவர்களாய் இல்லை, உலகத்தையே ஜெயித்தவர்களாய். உலகத்தின் ஆசை, இச்சை, பாசம், பணம், பட்டம், பதவி என்கிற அந்த மயக்கத்திலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். அவர்கள் தானே உலகத்தை ஜெயித்தவர்கள். அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார், என்னது? உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், நான் மரணத்தையே ஜெயித்தவர் இருக்கிறார்ங்கிறது எழுதப்பட்டது பரிசுத்த வேதாகமம். ஆகவே வேதாகமத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. இது உங்களுடைய மகிமை பொருந்திய பட்டயம். இந்த பட்டயத்துக்கு எழுதப்பட்டபடி நீங்களும் கீழ்ப்படிஞ்சு வாழணும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.